தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இடைவெளி அல்ல வாழ்க்கை. மரணத்துக்கும் புகழுக்கும் இடைப்பட்ட இடைவெளியே வாழ்க்கை என்பதை சொல்லித் தந்தவர் பாரதி. சித்தனை போல திரிந்த சித்தனும் அல்ல, பித்தனை போல அலைந்த பித்தனும் அல்ல, ஆனால் தமிழ் பித்து பிடித்த சித்தன். சூரிய துண்டுகள் இவரது கண்களாகும். வீரத்தின் கூர்மை இவரது மீசை. மொழியின் மகுடம் இவரது முண்டாசு. கோபத்தின் நிறம் இவரது திலகம். மக்கள் மனதில் விடுதலை உணர்வை வித்திட்டு மன உறுதியோடு ஆங்கில ஏகாதிபத்தியத்துக்கு அடிபணியாது வீறு கொண்டெழுந்த வீரத்தின் விளைநிலம். செங்கோலை வீழ்த்த எழுதுகோலுக்கு சக்தி கொடுத்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று வெள்ளையரை கலங்கடித்து சாதிக்கு சாவு மணி அடித்த சரித்திர நாயகன். அச்சமில்லை அச்சமில்லை என்று அஞ்சாமல் வாழ்ந்த அக்கினி பறவை. கவிஞனாய், புலவனாய், பத்திரிகையாளனாய், சுதந்திர போராட்ட வீரனாய் கொள்ளையடிக்க வந்தவருக்கு தொல்லைகள் கொடுத்து ஏழை என்றும் அடிமை என்றும் எவரும் இல்லை என்று முழங்கிய பாரதியை நாம் கொண்டாடி மகிழ்ந்தால் தமிழ் தன்னைத்தானே கொண்டாடும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.